அகேஷ் Tamizhan sanda kozhi, நான் உங்கள் வினோத். இந்த காலம் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம், பிறந்த கோழி குஞ்சுகளுக்கு எப்படி குடல் புழு நீக்கம் செய்ய போகிறோன்ட்டு ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பெரிய கோழிகளுக்கும் குடல் புழு நீக்கம் எப்படி செய்வது, எந்த அளவுக்கு மருந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் புதுசாக யாருனா வியூவர்ஸ் யாருனா பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே ஆல் நோட் பட்டன் இருக்கும், அதையும் அமைக்கிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். இது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோக்குள்ளே வந்து யூடியூப் சேனலில் வந்து பல்வேறு வீடியோக்கள் போட்டிருக்கோம். சளி எப்படி சரி பண்ணுவது, ஆணிக்காலை எப்படி சரி பண்ணுவது, கோழிப்பேன் வந்தால் அதுக்கு என்ன செய்வதுன்ட்டு பல்வேறு வீடியோக்கள் போட்டிருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் போய்ட்டு மிஸ் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ வந்து பிறந்த கோழி குஞ்சுகளை நம்ம எதனால் குடல் புழு செய்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே கோழி குஞ்சுங்களுக்கு வந்து சீரான வளர்ச்சி எனி டைம் இருந்துக்கிட்டே இருக்கணும். இப்போ பிறந்த கோழி குஞ்சு இவ்வளோ இந்த சைஸ் இருக்குன்னா அடுத்த மாதம் பார்க்க சொல்ல அந்த சைஸ் ஆகணும், அடுத்த மாதம் பார்க்க சொல்ல பெருசாகணும், அப்படியே பெருசாகிட்டே போய்கிட்டே இருக்கணும். அதான் அப்டேட்டு, அதாவது சீராத வளர்ச்சின்னு சொல்லுவோம். அந்த இப்போ இந்த மாதம் இப்படியே தான் இருக்குது என் கோழி குஞ்சு, அடுத்த மாதம் பார்க்கணும் இப்படியே தான் இருக்குது, அடுத்த மாதம் பார்க்குறோம் இப்படியே தான் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்பல்சரி அதுக்குள்ள வந்து டிவார்மிங் பண்ணி ஆகணும். அந்த டிவார்மிங் பண்ணி பிறந்த கோழி குஞ்சுகளுக்கு எப்படி செய்வது, எந்த அளவுக்கு டோஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு நல்லா டீட்டெயிலாக புரியும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் நான் வாய் மூலியமாக சொல்கிறதோட நான் வந்து ப்ராக்டிக்கலாகவே பண்ணி காமிக்கிறேன். நம்ம கோழிகளுக்கு வந்து இந்த டைம் வந்து நம்ம கோழி குஞ்சு பொரிச்சிருக்கு, ப்ராக்டிக்கலாகவே உங்களுக்கு நான் குடல் புழு நீக்கம் எப்படி செய்வதுன்ட்டு ஃபுல் டீட்டெயிலாகவே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம கோழி குஞ்சுகளுக்கு வந்து குடல் புழு நீக்கம் செய்ய போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம கோழி குஞ்சுலாம் பாருங்கள், நல்லா ஆக்டிவாக நல்லா சுறுசுறுசுறுப்பாக காலையே ஒரு மூலிகை தண்ணி குடிச்சிட்டு இருக்காங்க. அது என்ன மூலிகை தண்ணின்ட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கோழி குஞ்சு பொரித்த மொதல் நாள்லேருந்து 14 நாளைக்கு என்னென்ன தண்ணி வைக்கணும்னு சொல்லிவிட்டு நான் ஃபுல் டீட்டெயிலாக அடுத்த வீடியோவில் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம கோழி குஞ்சுங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா சுறுசுறுப்பாக காலை வேளையில் நல்லா ஜாலியாக இருக்காங்க. இவங்களுக்கு வந்து நம்ம வந்து குடல் புழு நீக்கம் செய்ய போகிறோம். அதாவது குடல் புழு நீக்கம் கோழிகள் குஞ்சுகளுக்கு வந்து எதனால் செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அது வயிற்றுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம பொரித்த நாள்லேருந்து பார்த்திங்கன்னா மஞ்சக்கரு நம்ம என்ன தான் சக்கரை தண்ணி வச்சாலும் சரி தான் மஞ்சக்கரு கரையாமையும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குடல் புழு, அதாவது அது குடல் புழு, நம்ம குடல் புழு சொல்லும் போதே அது புழுன்னு ஒன்று நம்ம அதை கடைசியாக முடியுது பார்த்தீங்களா. அதாவது குடல் புழுன்னு சொல்லிட்டு கோழிகளுக்கு வந்து எனி டைம் வந்து அந்த குடல் புழு இருக்கும் வயிற்றுக்குள்ளே. பிறந்த கோழி குஞ்சுகளுக்கும் சரி தான், நம்ம நார்மலாக பெரிய பொட்டைகள் சேவல்கள் இருந்தாலும் சரி தான், குடல் புழுன்றது உள்ள வயிற்றுக்குள்ளே இருக்கும், சரிங்களா. அது வந்து இருக்கணும், ஆனால் அது வந்து அதிகமான அளவில் இருக்கக்கூடாது. அதிகமான அளவில் அந்த குடல் புழு இருந்தால் என்ன ஆகுனா, இப்போ வந்து நம்ம வந்து இப்போ அது சாப்பிட்ற தீனி பூரா அந்த புழுக்களே சாப்பிடும். அதாவது அந்த கோழி குஞ்சுக்கு போதுமான சத்து பூரா அந்த கோழி குஞ்சுக்கு வந்து அனுப்பாமல் இந்த புழுக்களே தடுத்து நிறுத்தி எல்லா நம்ம என்ன தான் கம்பெனி ஃபுட்டு என்ன தான் எது எது எந்த கம்பெனி ஃபுட்டு வச்சாலும் சரி தான், அது வந்து அந்த புழுக்களே தான் சாப்பிட்டு சாப்பிட்டு உள்ளே நல்லா பெருசாகி பெருசாகி நல்லா முட்டைகளை போட்டு நல்லா பெருசாகிக்கிட்டே இருப்பாங்க, சரிங்களா. அதனால் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா கம்பல்சரி கோழி குஞ்சை பொரித்த 5லேருந்து, அதாவது பார்த்திங்கன்னா 5லேருந்து 6 இல்லை 7, இந்த அதாவது நீங்கள் 7ஆம் நாள் கூட வச்சுக்கோங்க. 7 நாள், 7வது நாளுக்கு இப்போ பொரிஞ்சு 7ஆம் நாள் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். 7ஆம் நாள் நீங்கள் டெய்லி கம்பல்சரி நீங்கள் வந்து டிவார்மிங் பண்ணே ஆகணும். அதாவது பார்த்திங்கன்னா குடல் புழு நீக்கம் செஞ்சே ஆகணும். அதாவது அதை வந்து நம்ம எப்படி செய்யணும், அதை நம்ம வந்து எப்பவுமே குஞ்சுங்களுக்கு பார்த்திங்கன்னா இயற்கை முறையில் சரி செய்ய முடியாது. எப்பவுமே நம்ம செயற்கை முறையில் தான் போகணும். அது இயற்கை முறையில் சரிறாங்க, அதை வந்து நான் வந்து குறை சொல்ல விரும்பலை. நம்மளுக்கு எப்பவுமே குடல் புழு நம்ம எப்பவுமே செய்கிறது பார்த்திங்கன்னா நம்ம வந்து இங்கிலீஷ் மெடிசன் தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். நம்மளுக்கு அதான் கை கொடுக்குது அதிகமாகவே. இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்பல்சரி புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நம்ம எதனால் குடல் புழு நீக்கம் பண்ணுறோன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நம்ம வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா இந்த அல்பமார் மருந்து தான். என் பேர் வந்து என்னோடய தப்பாக கூட தான் சொல்லியிருக்கலாம், இல்லை வாயில் கூட நுழையாமல் இருக்கலாம். அவங்களுக்கு வீடியோவை காமிச்சிரு பாருங்க. இந்த மருந்து தான் அல்பமார். இதை பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதில் தான் நம்ம காலங்காலமாக நம்ம கோழி குஞ்சுகளுக்கு பெரிய கோழிகளுக்கும் சரி தான் நம்ம வந்து இதை தான் குடல் புழு நீக்கம் செஞ்சுட்டு இருக்கோம். இப்போ வந்து நீங்கள் கடையில் போயிட்டு கேட்குறீங்கன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து நம்ம பார்க்க வேண்டியது வந்து எக்ஸ்பிரி டேட்டு பார்க்கணும். ஏன்னா அவங்க வந்து 1008 டென்ஷனில் இருப்பாங்க, 1008 இதுவில் இருப்பாங்க. அவங்க அப்படியே எடுத்து கொடுத்துருவாங்க எக்ஸ்பிரி ஆனதை கூட. நீங்கள் வந்து எக்ஸ்பிரி ஆனாமல் டேட்டை முக்கியமாக பார்க்கணும். எந்த மருந்து வாங்கினாலும் சரி தான் எக்ஸ்பிரி டேட்டு பார்த்து வாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம அது கோழி குஞ்சுன்னு பார்த்தோன்னா கோழி குஞ்சுங்களுக்கு வந்து எக்ஸ்பிரி நம்ம மருந்தை போட்டோன்னா இறக்கக்கூடிய கூட வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? இப்போ கோழி குஞ்சு வந்து பொரிச்சு வந்து 7வது நாள் ஆயிடுச்சு. சரியாக பொரிச்சு 7வது நாள் ஆயிடுச்சு கோழி குஞ்சுகளுக்கு. அதுக்கு வந்து நம்ம வந்து அதாவது பார்த்திங்கன்னா சிரஞ்சியில் வந்து 2 ml நம்ம வந்து நான் அந்த ஆல்பம் ஒரு மருந்தை நல்லா கலக்கிட்டு அதாவது பார்த்திங்கன்னா அது 2 ml அந்த ஆல்பம் மருந்து வந்து அந்த சிரஞ்சியில் இழுத்துக்கணும். 1 ml வந்து தண்ணி இழுத்துக்கணும். நல்லா நம்ம வந்து குடிக்கிற தண்ணி வந்து யூஸ் பண்ணிருப்போம், மழை தண்ணிலாம் சேர்த்துறாதீங்க. குடிக்கிற தண்ணி நம்ம எப்பவுமே யூஸ் பண்ணுற தண்ணி வந்து 1 ml அதை இழுத்துட்டு அந்த சிரிஞ்சியை வந்து நல்லா ஆட்டிடணும். முனையில் பிடிச்சிட்டு நல்லா குலுக்கிடுங்க. அப்போ தான் அந்த தண்ணியும் அந்த ஆல்பம் மருந்து நல்லா மிக்சிங் ஆகும், சரிங்களா? நல்லா மிக்சிங் ஆகிட்டு பிறகு அதுக்குள்ளே நல்லா அந்த சிரிஞ்சி தட்டிடுங்க. தட்டினாலே அது உள்ளே ஏர் பூரா வந்துடும். ஏர் இல்லாமல் பார்த்துக்குங்க, சரிங்களா? 2 கோடு, அதாவது அந்த சிரிஞ்சில் 2 கோடு. நீங்கள் பிறந்த கோழி குஞ்சுங்களுக்கு 2 கோடுனா 2 சொட்டு தான் வரும். நீங்கள் கரெக்டாக வந்து 2 கோடு வந்து அதிகமாக சிரிஞ்சில் அடிச்சிருவீங்க. கரெக்டாக 2 சொட்டு வர மாதிரி கோழி குஞ்சுங்களுக்கு வந்து கொடுத்துருங்க. அதாவது பிறந்த 7வது நாள் இல்லை 6வது நாள், இது 2 நாளுக்குள்ளே நீங்கள் வந்து கம்பல்சரி டிவார்மிங் பண்ணி ஆகணும், சரிங்களா? இது வந்து பண்ணிவிடுங்க, சரிங்களா? அடுத்தது இது இப்போ நான் வந்து இன்றைக்கி 7வது நாள் நான் பண்ணிட்டேன். அடுத்து என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா 2 நாள், சரியா 2 நாள் இடைவெளி விட்டுட்டு நம்ம அடுத்த 2 நாள் வந்து இந்த 2 நாள் விட்டுட்டு அடுத்த மறுநாள் வந்து பண்ணணும். இது வந்து எப்படி பண்ணணும் பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சுகளை வந்து வெறும் வயித்துல பண்ணக்கூடாது. எப்பயுமே எந்த மருந்து கொடுத்தாலும் சரி தான், வெறும் வயித்துல பண்ணிடவே கூடாது.
அதாவது இரை போட்டுட்டு பிறகு தான் நம்ம கம்பல்சரி டிவார்மிங் பண்ணி ஆகணும். அதாவது பார்த்திங்கன்னா நான் ஃபுல் விஷயம் சொல்லிகிட்டே இருப்பேன், நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு கம்பல்சரி புரியும். சும்மா அரையும் குறையுமா பார்த்துட்டு போயிட்டு நீங்கள் மருந்து போட்டு அதுக்கப்புறம் ஃபோன் அடித்து என்ன நீங்கள் அண்ணா நீங்கள் சொன்னீங்க நான் பண்ணி பார்த்தேன் இறந்து போச்சு என் கோழி குஞ்சு அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. நான் சொல்கிறேன்னா அதை ஃபுல்லாக தெளிவாக பார்க்கணும், சரிங்களா? பிறந்த கோழி குஞ்சுங்களுக்கு முதல்ல வந்து காலையில் வெளியே எடுத்து விட்டுட்டு முதல்ல தீனி போட்டணும். நீங்கள் கம்பல்சரி என்ன தீனி போடுவீங்களோ எனக்கு தெரியுது. காலைல குஞ்சுங்களுக்கு வந்து இரை சாப்பிட்ட பிறகு தான் நம்ம வந்து டிவார்மிங் பண்ணிடணும். ஃபஸ்ட்டு இரை கொடுத்துட்டுமா, கொடுத்துட்டு பிறகு நம்ம 2 சொட்டு அல்பம் ஒரு மருந்து வந்து கொடுத்துடணும் தண்ணி கலந்து, சரிங்களா? கொடுத்துட்டு பிறகு இன்றைக்கி 6ஆவது நாள் கொடுத்துட்டோமா, ரெண்டு நாள் கேப் விட்டு இன்னொரு நாள், அதாவது இதே மாதிரி 2 ml அந்த அல்பம் ஒரு மருந்து இழுத்துக்கிட்டு 1 ml வந்து தண்ணி இழுத்துட்டு நல்லா கலக்கிவிட்டு ஏர் இல்லாமல் தட்டி எடுத்துகிட்டு அதே மாதிரி ஒரு 2 2 சொட்டு எல்லா கோழி குஞ்சுங்களுக்கும் கொடுத்துட்டு முடிச்சிருங்க, சரிங்களா? இதை வந்து நீங்கள் கம்பல்சரி இதை பண்ணிட்டனால தான் உங்களுக்கு வந்து கோழி குஞ்சுகள் வந்து எப்பவுமே ஆக்டிவாக இருக்கும். இதை பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் 50 நாள் கழிச்சு நீங்கள் ஆர்டிவிக்கு மறு ஊசி போடுவீங்க பார்த்தீங்களா, ஆர்டிவி ஊசி. அப்போ ஒரு 2 நாள் சென்று நீங்கள் இந்த ஆல்பம் ஒரு மருந்து கொடுத்தாலே போதும். அதுக்கப்புறம் நீங்கள் எப்பவுமே கொடுக்க தேவையில்ல. உங்களுக்கு வந்து எப்பவுமே சீரான வளர்ச்சி எப்பவுமே கோழி குஞ்சுகளுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும், சரிங்களா? இப்போ வந்து வாங்க, இப்போ பெரிய கோழிகளுக்கு வந்து நம்ம எப்படி பண்ணலான்னு பார்த்தலாம். இதே மெத்தடு தான் நம்ம வந்து கோழி குஞ்சுக்கு வந்து ராவாவே கோழிகளுக்கு வந்து பெரிய கோழிகள் வந்து நம்ம ராவாவே மருந்து கொடுக்கலாம். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்பம் ஒரு மருந்தை வந்து இழுத்துக்கிட்டு, அதாவது 1/2 ml சின்ன கோழி குஞ்சாக இருந்தால், அதாவது பார்த்திங்கன்னா ஒரு 3 மாதம் கோழி குஞ்சாக இருந்தால் 1/2 ml, புரியுதா? 1/2 ml கொடுக்குங்க கோழி குஞ்சுங்க. இதே பெரிய கோழி ஒரு வருஷம் 2 வருஷம் கோழி இருந்தால் நீங்கள் தாராளமாக 1 ml கொடுக்கலாம். ராவாவே இழுத்து நீங்கள் அப்படியே கோழி குஞ்சுக்கு கொடுக்கலாம், சரியா? நீங்கள் மூணு பெரிய கோழிகளுக்கு வந்து 3 மாதத்துக்கு ஒரு டைம் நீங்கள் வந்து கம்பல்சரி வந்து டிவார்மிங் பண்ணி ஆகணும். அப்போ தான் கோழிகளுக்கு வந்து சீரான வளர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கும், சரிங்களா? நான் உங்களுக்கோசம் கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போகிறேன். அதாவது பார்த்திங்கன்னா கமெண்ட், உங்கள் வேல்யூபியான கமெண்ட்டை வந்து என்ன உங்களுக்கு என்னென்ன தேவை, என்னென்ன நோய் வருது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் வேணும்னு நான் சொல்லிவிட்டு நான் ஒரு வீடியோ எடுத்து போட முடியும், சரிங்களா? உங்களுக்கோசம் நான் வந்து எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா கமெண்ட் லைக் பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணிவிடுங்க, முக்கியமாக கமெண்ட் தெரிவிச்சிருங்க. அடுத்து என்ன நெக்ஸ்ட் வீடியோ என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு, சரிங்களா? உங்களுக்கோசம் நான் வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? பிறந்த குழந்தைங்களுக்கு எப்படி பண்ணணும்னு நான் சொல்லிட்டேன். இருந்தாலும் நான் இன்னொரு டைம் சொல்கிறேன். பிறந்த அதாவது 6ஆவது நாள்லேருந்து 7ஆவது நாளுக்குள்ளே டிவார்மிங் பண்ணிடணும். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 ml இறை காலைல கொடுத்துடணும் கோழி குஞ்சுங்களுக்கு. இறை கொடுத்துட்டு பிறகு 2 ml அந்த ஆல்பம் ஒரு மருந்தை இழுத்துக்கிட்டு 1 ml வந்து சிரிஞ்சில் வந்து தண்ணி செலுத்துக்கணும். தண்ணி செலுத்திட்டு நல்லா கலக்கிட்டு ஊசி இருந்தால் நல்லா ஆட்டி எடுத்துக்கிட்டு ஏற இல்லாமல் தட்டி எடுத்துக்கிட்டு ரெண்டு ரெண்டு சொட்டு விட்டுடணும். அதாவது இன்னில இப்போ இன்றைக்கி போட்டுட்டிங்கன்னா 2 நாள் கேப் விட்டு இன்னொரு நாள் அதே மாதிரி காலை வேளையில் இறை கொடுத்துட்டு பிறகு இன்னொரு நாள் பண்ணணும் கோழி குஞ்சுங்களுக்கு. இதே மாதிரி பண்ணி விட்டாலே போதும். அடுத்து நீங்கள் வந்து 50 நாள் ஆர்டிவிக்கு ஊசி போட்டிங்க பார்த்தீங்களா, அப்போ வந்து 2 நாளுக்கு முன்னாடி வந்து நீங்கள் கோழி குஞ்சுங்களுக்கு இதே மாதிரி அதை வந்து 1/2 ml கொடுத்துருங்க. ஏன்னா அப்போ வந்து நல்லா பெரிய கோழி குஞ்சு ஆகிடும். சரிங்களா? இதை வந்து நீங்கள் கம்பல்சரி வந்து பண்ணிகிட்டே வரணும். என்னோடய வீடியோ கூட பார்த்து உங்களுக்கு தெளிவாக புரியும். கரெக்டாக கோழி குஞ்சுங்களுக்கு வந்து நீங்கள் வந்து சிரிஞ்சு மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கோழி குஞ்சு வந்து அடம் பிடிக்கும். நீங்கள் கரெக்டாக வந்து தெரிஞ்சவங்க வந்து கரெக்டாக 2 சொட்டு கொடுத்துருவீங்க. இப்போ புதுசாக வளர்க்குறவங்க, புதுசாக இந்த இதுக்கு வரவங்க பார்த்தீங்கன்னா அதை கரெக்டாக அந்த சிரிஞ்சு மூலிமா 2 சொட்டு விட முடியாது, கஷ்டமாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இதுவும் இருக்கும், கடையில் தருவாங்க மெடிக்கல் கடையில். அதெல்லாம் அவங்கள நீங்கள் குழந்தைங்க யாருனா வீட்டை வச்சுருந்தா கூட அவங்கள்ட்ட கூட இது அதிகமாக இருக்கும். ஏன்னா அவங்க வந்து டானிக்லாம் மருந்து அதிகமாக வாங்குவாங்க. அந்த டானிக் கூட தான் அது வந்து அதிகமாக கிடைக்கும், வெளியே லூஸில் கிடைக்காது. அந்த மாதிரி யாருன்னா குழந்தைங்க இளம் குழந்தைங்க இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்டை வந்து இது இந்த மாதிரி அந்த நிப்புள் வந்து அதிகமாக இருக்கும். நீங்கள் கேட்டு ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா எந்த மருந்து கோழி குஞ்சுங்களுக்கு பெரிய கோழிகளுக்கு வந்து நம்ம வந்து நாசியில் ஏறாத அளவுக்கு இது இந்த நிப்புள் மூலிமா போட்டோன்னா போதும், உங்களுக்கு வந்து நாசியில் ஏறாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம குடல் புழு யூஸ்லாம் அந்த சிரிஞ்சில் வச்சுன்னா பட்டுன்னு வேகமாக நாசியில் கோழி குஞ்சு ஏற மாதிரி அடிச்சிட்டுங்களே போதும், கோழி குஞ்சு சத்தியமாக உங்கள் கையில் வந்து இறந்துடும். அதனால் பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சு 2 சொட்டு அழகாக நிதானமாக வாய்க்குள்ளே அந்த கீழ்கவுலில் பட்டு 2 சொட்டு வர மாதிரி கொடுத்துருங்க. சரிங்களா? பொறுமையாக பண்ணுங்கள். கோழி குஞ்சுகளுக்கு நிதானம் வேணும். பிடிச்சி அமுக்கிட்டிங்கன்னா கோழி குஞ்சு இறந்து போயிடும். இதே நான் சொல்கிறத வந்து தொடர்ந்து பண்ணிட்டு வந்தாலே போதும், உங்களுக்கு கம்பல்சரி இந்த குடல் புழு நீக்கம் செஞ்சுட்டுனாலே போதும், உங்களுக்கு வந்து கோழி வந்து பயங்கர வளர்ச்சியாக இருக்கும், சீரான வளர்ச்சி. நீங்கள் அதுக்கப்புறம் எந்த ஃபுட்டு கொடுத்தாலும் சரி தான், கோழி குஞ்சு வந்து அந்த நான் சொன்ன பார்த்தீங்க முன்னாடியே, நம்ம சாப்பிட்ற தண்ணி பூரா அந்த புழு தான் சாப்பிடுன்னு சொல்லிட்டு அந்த புழு வந்து இந்த மருந்து கொடுத்தது மூலமாக அந்த புழு வந்து இறந்துடும். சரிங்களா? அந்த இறந்ததுனால அதுக்கப்புறம் சாப்பிட்ற உணவு பூரா நம்ம கோழி குஞ்சுக்கு தான் போயிடும். சரிங்களா? நான் பாருங்கள் அந்த சிரிஞ்சில் கூட நல்லா அந்த நிப்பில் வந்து கலக்கி எடுத்துக்கிறேன். கலந்து எடுத்துகிட்டு 2 சொட்டு கரெக்டாக யாரும் இல்லாமல் தட்டி எடுத்துக்கணும். ரெண்டு ரெண்டு சொட்டு கோழி குஞ்சு விட்டு வந்தாலே போதும், உங்களுக்கு கம்பல்சரி கோழி வந்து பயங்கர வளர்ச்சியாக இருக்கும். டிவார்மிங் பண்ணிட்டாலே போதும். நான் வந்து கதை சொல்லலை, யாரோட வீடியோவும் திருடி சொல்லலை, நான் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோவை எடுத்து போடுறேன். சரிங்களா? பெரிய கோழிகளாக இருந்தால் 6 ml, அதாவது ராவாவே அந்த மருந்தை வந்து நல்லா கலக்கிட்டு அப்படியே ராவாவே சின்ன கோழி சின்னதாக ஒரு 3 மாதம் 4 மாதம் கோழி குஞ்சாக இருந்தால் 6 ml, பெரிய கோழியாக இருந்தால் 1 ml தாராளமாக நீங்கள் கோழி குஞ்சு வந்து கொடுக்கலாம். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து என்ன சொல்ல போகிறேன்னா, கோழி குஞ்சு வந்து பிறந்த கோழி குஞ்சுலேருந்து நம்ம வந்து என்னென்ன தண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன். சரிங்களா? என்னென்ன ஃபுட்டு வைக்கணும், என்னென்ன வந்து அதுக்கு வந்து தண்ணி குடிக்கணும்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன், சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. உங்கள் வேல்யூபிளான கமெண்ட்டை வந்து நம்ம வந்து கமெண்ட்டில் வந்து போட்டுருங்க. அப்புறம் தான் நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன் உங்களுக்கு. நீங்கள் எந்த மாதிரி கமெண்ட்டில் போட்டாலும் சரி தான், உங்களுக்கு வந்து நான் ரிப்ளை பண்ணுறேன், சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிவிடுங்க. அப்படியே கோழி வளர் நம்மளுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விட்ருங்க. ஏதோ ரொம்ப நேரம் இந்த வீடியோ போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.